பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பொன்னி மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது அப்படின்னு ஜெயா என்ன ஏதுன்னே புரிஞ்சுக்காம உண்மை என்னன்னே தெரிஞ்சுக்காம பொன்னியை ரொம்பவே திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சிவானியோட அப்பாவும் வீடியோ ஆதாரத்தை எல்லார் முன்னாடியும் போட்டு காமிச்சதால பார்த்தீங்கல்ல, இப்போ இந்த பிரீத்தி என்ன உண்மைன்னு எல்லார் முன்னாடியும் நிரூபிச்சிட்டா. ஆனால் இந்த பொன்னி இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்வான்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் பொன்னி தான். நடிக்கிறதுக்கு அவங்கள கூட்டிகிட்டு வந்ததே இந்த பொன்னி தான்ற உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா இன்னும் எதுக்காக இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே ஜெயாவும் ரொம்ப கோவமா, என் முகத்திலேயே முழிக்காத பொன்னி, நீ இப்படி செய்வன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்ல இங்கே பொன்னியும் அழுதுகிட்டே, என் மேலே எந்த தப்புமே இல்லை, ஆனால் எல்லாரும் நான் தான் தப்பு செஞ்சிட்டேன்னு நம்புறீங்க. நான் ரொம்பவே மதிப்பு வச்சுருக்க எங்கள் அம்மா மேலேயே சத்தியம் பண்ணதுக்கு அப்புறமாவும் நீங்கள் நம்பலைன்னா இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நான் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்தியை பார்த்து கேட்குறாங்க. என்னங்க உங்கள் அம்மா தான் இப்படி பேசுகிறாங்க, வீட்டில் உள்ள மற்றவங்க தான் என்ன நம்ப மாட்டேங்கிறாங்கன்னா நீங்களும் என்ன சந்தேகப்படுறீங்களா, நான் இப்படி பண்ணியிருப்பேன்னு நீங்கள் நம்புறீங்களா சக்தி அப்படின்னு கேட்க இங்கே சக்தியும் இதில் நான் என்ன சொல்கிறதுனே தெரியல பொன்னி அப்படின்னு சொன்ன உடனே பொன்னிக்கு நல்லாவே தெரியுது சக்திக்கும் நம்ம மேலே சந்தேகம் இருக்குது, நம்மளை நம்பாம தான் இந்த பதிலை சொல்கிறாருன்னுட்டு ரொம்ப சோகமாக அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை கையில் எடுத்துக்கிட்டு அங்கே வெளியில் போக முடிவெடுக்கிறாங்க. இங்கே சந்திரசேகர் ஜெயா கிட்ட, என்ன ஜெயா, எடுத்த எடுப்புலையே நீ இந்த பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்ட, பொன்னி இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாக இருந்திருக்கா, கண்டிப்பாக அவள் எந்த தப்பும் செஞ்சிருக்கவே மாட்டா, பொன்னி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் பேச்சை கேட்டு பொன்னியை இந்த வீட்டிலேயே இருக்கலான்னு நீ சொல்லு ஜெயா, நீ எடுத்த முடிவில் எனக்கு உடன்பாடும் இல்லை, நீ எடுத்த முடிவு சரியும் இல்லை அப்படின்னு எவ்வளவோ சந்திரசேகர் சொல்லி பார்க்குறாரு. ஆனால் ஜெயா யார் பேச்சையும் கேட்குற மாதிரியே இல்லை. இப்படிப்பட்ட தேவையில்லாத வேலையை செஞ்ச பொன்னி என் மருமகளாக இந்த வீட்டில் இனி இருக்கவே கூடாது, அவளுக்கு உரிமையும் இல்லை தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. பொன்னி அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியேறதை பார்த்து இங்கே பிரீத்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி நடக்கணும்னு எத்தனை நாள் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், என்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு பொன்னி என்னெல்லாம் செஞ்சா, என்னையும் சக்தியவும் ஒரேடியாக பிரிக்கணும்னு ஆசைப்பட்டால இப்போ அந்த பொன்னி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு இப்படி தலை குனிஞ்சு வெளியில் போகிறா. இனி இந்த வீட்டில் நான் நினச்ச மாதிரி தான் எல்லாமே நடக்க போகுது. கொஞ்ச நாள் சக்தி பொன்னியை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருப்பாரு. மறுபடியும் சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழ எனக்கு இதுதான் சரியான சமயம், எப்படியும் இந்த பொண்ணு இருந்த இடத்துல சக்தி கூட நான் தான் இருக்கணும், சந்தோஷமாக நான் வாழ வேண்டிய வாழ்க்கையை இந்த பொண்ணு எடுத்துக்கிட்டாலேன்னு இத்தனை நாள் யோசனை பண்ணி நான் மன வேதனையில் இருந்தேன். ஆனால் இனி பொண்ணு இந்த வீட்டுக்கு வர வாய்ப்பும் இல்லை, சக்திக்கு ஜோடியாக நான் தான் இனி இந்த வீட்டில் சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு முன்னாடி நான் ஆசைப்பட்ட மாதிரியே இப்போ சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்ற சந்தோஷமாக யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே ஓடி வந்த சிவானி பாப்பா, பொன்னியத்தை எங்கே போகிறீங்க, என்னை விட்டுட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்களா? வேண்டாம் பொன்னியத்தை, நீங்கள் இல்லாமல் எனக்கு ரொம்ப போர் அடிக்கும், நீங்கள் எனக்கு கதை சொல்வீங்க, பாட்டு படித்து காமிப்பீங்க, அது மட்டும் இல்லாமல் என்னை எவ்வளோ ஜாலியாக வச்சுப்பீங்க, என் கூட வந்து விளையாடுவீங்க, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும் பொன்னியத்தை, யார் என்ன சொன்னாலும் எனக்காகவாது இந்த வீட்டில் இருங்க பொன்னியத்தை அப்படின்னு சொல்ல இங்கே பொன்னி அழுதுகிட்டே சிவானி கிட்ட சொல்கிறாங்க, நான் இந்த வீட்டில் இருக்க தகுதியும் இல்லை உரிமையும் இல்லைன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நீ மட்டும் என்னை கூப்பிட்டு என்ன பிரயோஜனம் சிவானி? நான் போகிறேன், நான் என்றைக்கும் உன்னை மறக்க மாட்டேன். என்னைக்கு என் மேலே தப்பே இல்லைன்ற உண்மை இவங்களுக்கெல்லாம் தெரிய வருதோ அன்னைக்கு என்னை தேடி வந்து இவங்க கூப்பிடட்டும், நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரேன். அது வரைக்கும் நான் இந்த வீட்டுக்குள்ளே வரவே மாட்டேன் சிவானி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பொன்னியத்தை, நீங்கள் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டீங்க? உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எனக்கு தெரியும் பொன்னியத்தை, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்ல சிவானி இப்படி பொண்ணுக்கிட்ட போய் ஆறுதலாக பேசுறதெல்லாம் பார்த்து இங்கே ஜெயாக்கு மட்டும் இல்லாமல் சிவானியோட அப்பா சுந்தர்னு எல்லாருமே ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே சிவானியோட அப்பா, ஏய் சிவானி முதல்ல இங்கே வா, அவ என்ன சாதாரண தப்பாக பண்ணியிருக்கா? வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றி இங்கே பிரீத்திக்கும் சக்திக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டி இங்கே பிரீத்தி இருக்க வேண்டிய இடத்துல அந்த பொன்னி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டு எப்பேற்பட்ட நாடகத்தை போட்டிருக்கா. அவள் இந்த வீட்டுக்குள்ளே மருமகளாக வரதா? அவள் வீட்டை விட்டு போகிறது தான் சரி. அதான் எங்கள் அத்தையே முடிவெடுத்ததுக்கு அப்புறமா சிவானி நீ என்ன இங்கே பொண்ணுக்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்க, முதல்ல இங்கே வா அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே சிவானியும் என்னப்பா பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த வீடியோவை பார்த்தா அத்தை மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி எல்லாரும் முடிவெடுத்து இங்கே எந்த தப்பும் செய்யாத பொன்னி அத்தையை நீங்கள் வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறீங்க. உங்ககிட்ட தான் ஏற்கனவே ஒரு பென்ட்ரைவ் இருக்குல்லப்பா, அந்த பென்ட்ரைவை கூட நீங்கள் நேற்று போட்டு பார்த்தீங்களே, அதில் அப்படி எதுவும் தெரியலையே. உங்கள் கூட நானும் தானப்பா அந்த வீடியோவெல்லாம் பார்த்தேன், அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே, அந்த பென்ட்ரைவை கொண்டு வந்து போட்டு காமிங்கப்பா, அப்போ தான் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வரும் பொன்னி அத்தை மேலே எந்த தப்புமே இல்லை, அங்கே வந்தவங்க எல்லாருமே யார் கூப்பிட்டு வந்த ஆளுன்ற உண்மை இங்கே ஜெயா பாட்டிக்கு தெரிய வரும். உண்மை தெரிஞ்சிச்சுன்னா பொன்னியத்தை எதுக்காக வீட்டை விட்டு வெளியில் போகணும், தப்பு செஞ்சவங்க தானே வெளியில் போகணும் அப்படின்னு சொல்ல, இதை எதிர்பார்க்காத சிவானியோட அப்பா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உடனே இங்கே சக்தி ஓடி போயிட்டு, என்ன சிவானி சொல்கிற, என்ன பென்ட்ரைவ் இது அப்படின்னு கேட்க, சக்தி மாமா அது உங்களுக்கே தெரியாதா, உங்கள் கல்யாணத்தில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஃபுல் வீடியோவும் அந்த பென்ட்ரைவில் இருக்குது, இது என்னவோ பாதி பாதி வீடியோ தானே இதில் கட் பண்ணி போட்டிருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இங்கே உண்மையாகவே பொன்னியத்தை எந்த தப்பும் பண்ணலை, பொன்னியத்தை அவங்கள கூப்பிட்டு வரலை, அவங்கள யார் கூப்பிட்டு வந்தாங்க எதுக்காக கூப்பிட்டு வந்தாங்கன்ற உண்மை உங்களுக்கு தெரியணும்ல, அப்போ அந்த பென்ட்ரைவ் உங்களுக்கு வரணும். எங்கள் அப்பா கிட்ட தான் அந்த பென்ட்ரைவ் இருக்குது, நீங்களே கேட்டு வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் அது வரைக்கும் இங்கே பொன்னியத்தை வீட்டை விட்டு வெளியில் போகவே மாட்டாங்க அப்படின்னு சிவானி ரொம்ப அடம்பிடிக்கிறாங்க. உடனே ஜெயா ரொம்ப கோவமாக சிவானி கிட்ட, உண்மை என்னன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, நீ கொஞ்சம் அமைதியாக இரு சிவானி, அது மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைக்கு உண்டான பேச்சை மட்டும் பேசு, என்ன உண்மை எது உண்மை இல்லைன்னு பெரியவங்களா இருக்கிற நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம், நீ போய் உள்ள படி அப்படின்னு சொல்ல, அப்படி எப்படி பாட்டி விட முடியும்? அத்தை தேவையில்லாமல் அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியில் போகும்போது பொன்னியத்தை இல்லாமல் நான் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும்? எனக்காக பொன்னியத்தை என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, அவங்க மேலே தப்பு இல்லைன்னு நான் உண்மையை தானே சொல்கிறேன். இதில் என்ன இருக்குது சக்தி மாமா? நான் சொல்கிறதுல உண்மை இருக்கா இல்லையான்னு அந்த பென்ட்ரைவரை எடுத்து பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத சுந்தர் திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னடா இது, நானும் உஷாவும் தான் அவங்கள ஏற்பாடு பண்ணி இங்கே வர வச்சு ஏதோ இந்த பிரீத்தி கல்யாணத்தில் வந்து ஏதாவது செய்யணும்னு சொல்லி இங்கே ஏற்பாடெல்லாம் பண்ணி வர வச்சதே நாங்கள். இது அந்த ரெக்கார்டிங்கில் இருந்துச்சுன்னா இல்லை அந்த வீடியோவில் இருந்தது மட்டும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்தால் பிரச்சனை எங்கள் பக்கம் திரும்பிடுமே. இது வேற எனக்கு தெரியாமல் போச்சே. இந்த சிவானி இடையில வந்து இப்படி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போகிறான்னு சந்தோஷமாக இருந்தால் இங்கே வேற ஏதோ நடந்துட்டுருக்கே அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இங்கே சந்திரசேகர் உடனே ஜெயா, இங்கே சிவானி எந்த உண்மையும் தெரியாமல் இப்படி பேசுகிற குழந்தையெல்லாம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவள் என்றைக்கும் பொய் சொல்ல மாட்டா. அந்த பென்ட்ரைவில் அப்படி என்னதான் இருக்குன்னு ஒரு தடவை போட்டு பார்ப்போமே. எனக்கும் பொன்னி மேலே ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. பொன்னி யாருக்கும் எந்த தப்பான ஒரு விஷயத்தையும் செய்யவே மாட்டா. இது வரைக்கும் பொன்னி இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாகவும் சக்திக்கு ஒரு நல்ல மனைவியாகவும் இருக்கான்னா அதுக்கு காரணம் அவளுடைய நல்ல குணம்தான். அப்படி இருக்கும்போது நீ நினச்ச மாதிரி எதுவுமே நடந்திருக்காது. இங்கே சிவானி சொல்கிறாள் அந்த பென்ட்ரைவை தேடி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்ல, பென்ட்ரைவ் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், நீங்கள் தேட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமில் போய் பென்ட்ரைவையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. உடனே சக்தி, இந்த பென்ட்ரைவில் என்ன இருக்குன்னு நம்ம போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே ஜெயாவும் யோசிக்கிறாங்க, நாம் இந்த பொன்னி மேலே தான் தப்பு இருக்குன்னு வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டோம். ஒரு வேளை சிவானி சொன்ன மாதிரியே பொன்னி மேலே தப்பு இல்லாமல் இருந்தால் நமக்கு ரொம்ப அவமானம் ஆயிருமே அப்படின்னு பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் அப்படி என்னதான் நடந்துச்சுன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பென்ட்ரைவை இவங்க போட்டு காமிக்கிறாங்க சக்தி. ஃபுல் வீடியோவையும் வீட்டில் உள்ள எல்லாருமே உட்காந்து ஒன்று ஒன்றா பார்க்குறாங்க. ஏன்னா உண்மையாகவே இங்கே பொன்னி மேலே தப்பு இல்லைன்னு சிவானி சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்னா இந்த பிரச்சனை எல்லாமே பிரீத்தி பக்கம் தான் திரும்பும். அப்படி இல்லைன்னா யார் அவங்கள கூட்டிகிட்டு வந்தாங்கன்றதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் உள்ள எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. அப்போ தான் தெரிய வருது, அங்கே அவங்க ரெண்டு பேரும் வராங்க. ஆனால் அவங்க டைரெக்டாக போய் பொன்னியை பார்க்கல, அவங்கள வர வச்சதே இங்கே உஷாவும் சுந்தரம் தான் அப்படின்ற விஷயம் தெரிய வருது. அப்போ சக்தி பிரீத்தியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பெரிய திட்டம் போட்டு இவங்கள வர வச்சது பொன்னியெல்லாம் கிடையாது. அதுக்கு பதிலாக இங்கே உஷாவும் சுந்தரும் சேர்ந்து போட்ட திட்டத்தின் மூலமாக தான் இவங்க வந்திருக்காங்க அப்படின்ற உண்மை அந்த ஃபுல் வீடியோ மூலமாக வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. உடனே பொன்னி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா சக்தி மாமா, நான் தான் சொன்னேனே, இந்த வீடியோவை நானும் எங்கள் அப்பாவும் 2 முறை போட்டு பார்த்துருக்கோம். அப்போவே எனக்கு தெரியும் பொன்னியத்தை இவங்களை போய் பார்க்கலையே, முன்னாடி இவங்களை பார்த்தது நம்ம உஷாவும் நம்ம சுந்தரும் அவங்களும் தானே, அப்புறம் எப்படி எல்லாரும் அத்தையை வெளியில் போக சொல்வீங்கன்னு தெரிஞ்சு தான் இந்த உண்மையை உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சிவானி எல்லா உண்மையும் எல்லார் முன்னாடி போட்டு உடைக்கிறாங்க. எல்லாருக்குமே இந்த உண்மை தெரிஞ்சதால இங்கே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. ஜெயா சுந்தர்னு எல்லாருமே ரொம்ப தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமா சக்தி ரொம்பவே அழுகுறாங்க.
உடனே இங்கே ஜெயா கிட்ட, பார்த்தீங்களாமா என்ன உண்மைனே தெரியாமல் பொன்னி மேலே தான் தப்பு இருக்குன்னுட்டு உங்கள் கூட சேர்ந்து நானும் பொன்னியை சந்தேகப்பட்டதால தான் பொன்னி வீட்டை விட்டே வெளியில் போகணும்னு முடிவெடுத்தா. சிவானி மட்டும் இந்த உண்மையை கொண்டு வந்து காமிக்கலன்னா, இப்படி ஒரு வீடியோ இருக்குன்னு அவ சொல்லலைன்னா இங்கே பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போயிருப்பாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. உடனே சந்திரசேகரும், என்ன உண்மைனே தெரியாமல் இப்படி முடிவெல்லாம் எடுக்காத ஜெயா, இப்போ பாரு அவள் சின்ன குழந்தைன்னு சொன்னேன், அவளுக்கு எந்த உண்மையும் தெரியாதுன்னு சொன்னேன். ஆனால் சிவானி மட்டும் இங்கே பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லை நிரூபிக்கலன்னு வச்சுக்கோ, எல்லாரும் அவளை தானே தப்பு சொல்லியிருப்போம். பொன்னி வெளியில் போயிருந்தா எங்கே போயிருப்பா, அவளை பற்றி நீங்கள் யாரும் யோசிக்கவே இல்லைல்ல அப்படின்னு சொன்ன உடனே இங்கே பிரீத்திக்கு ரொம்பவே பேரதிர்ச்சியாக இருக்குது. இங்கே என்ன நடக்குது, நாம் ஒரு பெரிய திட்டம் போட்டு இங்கே எல்லா பிரச்சனையும் அந்த பொன்னி பக்கம் திருப்பி விட்டு பொன்னியை வீட்டை விட்டே வெளியில் போயிடுவான்னு நினச்சா இந்த சிவானி கடைசி நேரத்தில் இந்த பென்ட்ரைவ் இருக்குது, இந்த பென்ட்ரைவ் மூலமாக உண்மை எல்லாத்துக்கும் தெரிய வரும்னு உண்மையை எல்லாத்துக்குமே போட்டு காமிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. இங்கே சக்தி அழுதுகிட்டே பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக போகிறாரு. ஆனால் பொன்னி, போதும் சக்தி நிறுத்துங்க, உங்கள் மேலே நான் எவ்வளவோ மரியாதை வச்சேன், பாசம் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் கூட என்னை நம்பலைல்ல. இந்த பிரச்சனைக்கும் என் பொண்டாட்டி பொன்னிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் எல்லார் முன்னாடியும் என்னை விட்டு கொடுத்த மாதிரில பேசிட்டீங்க. நான் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது கூட நீங்கள் நில்லுன்னு கூட சொல்லலையே சக்தி. அப்படி இருக்கும்போது இந்த உண்மை நிரூபிக்கப்பட்டதால் இப்போ என்கிட்ட மன்னிப்பு கேட்க வர்றீங்க. இந்த உண்மை உங்களுக்கு தெரியாமையே போயிருந்தா என் மேலே தான் தப்பு இருக்குன்னு இப்படி நான் வீட்டை விட்டு வெளியில் போனாலும் பரவாயில்லன்னு நீங்கள் அமைதியாக தானே நின்றுருப்பீங்க. என்னை தேடி வந்திருக்கவும் மாட்டீங்க. நான் எங்கே போனாலும் பரவாயில்லன்னுட்டு உங்கள் வேலையை தானே பார்த்துருப்பீங்க. அப்போ என் மேலே தப்புன்னு நீங்களும் நினச்சிட்டீங்கல்ல. இப்போ மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம்? நீங்களும் மற்றவங்க மாதிரியே என் மேலே சந்தேகப்பட்டுட்டீங்கல்ல. நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருக்கோம், அந்த ஒரு நினப்பு கூட உங்களுக்கு இல்லாமல் மற்றவங்க மாதிரி என்னையும் நீங்கள் நினச்சிட்டீங்களே, அதான் என்னால் தாங்கிக்க முடியல. அதனால தான் நான் உடனே வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சேன். ஆனாலும் சிவானி பாப்பா என்னை தடுத்து நிப்பாட்டி இந்த உண்மையை நிரூபிக்கணும்னு அவள் ஆசைப்பட போய் தான் நான் இருந்தேன். இந்த உண்மை தெரிஞ்சாலும் தெரியலனாலும் என்ன அவமானப்படுத்தி பேசி என்ன சந்தேகப்படுத்தின உங்கள் கூடலாம் நான் இனி இருக்கவே மாட்டேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. உடனே சந்திரசேகர், என்ன பொன்னி நீ நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், அதான் உன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு தெரிய வந்துருச்சுதே, தப்பு செஞ்சது யாருன்னு தெரிஞ்சிருச்சு, அவங்களுக்கு சரியான பதில் கொடுத்து இந்த வீட்டை விட்டு அவங்கள நான் வெளியில் அனுப்புகிறேன். ஆனால் நீ தப்பு செய்யாமல் எதுக்குமா இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்? அப்படியே நீ போனாலும் எங்கே போய் தங்குவ? யாரை தான் உனக்கு தெரியும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏதோ ஜெயா உன் மேலே உள்ள கோவத்துலையும் இப்படிப்பட்ட தப்பை நீ செஞ்சிருப்பேன்னு நம்பிக்கிட்டு இப்படிலாம் செஞ்சுட்டா, உன்னை வெளியில் போக சொல்லிட்டா. ஆனால் உண்மை தெரிஞ்சு போச்சுல்ல. இங்கே ஜெயாவும் இனி உன்னை அப்படிலாம் பேச மாட்டா, திட்ட மாட்டா, நீ இந்த வீட்டில் எப்பயுமே மருமகளாக இருக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே பொன்னி அழுதுகிட்டே, வேண்டாம் மாமா, இந்த வீட்டில் நான் இனி இருக்கவே மாட்டேன். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் என் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு என்னை எப்போ பார்த்தாலும் சொல்லி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுலையே ஜெயா அத்தை குறியாக இருக்காங்க. அப்போ அவங்க கூட யோசிச்சிருக்காங்கல்ல, நான் இந்த வீட்டில் மருமகளாக இருக்கக்கூடாதுன்னுட்டு. கொஞ்சம் கூட என்னை உண்மையை சொல்ல வைக்கவும் இல்லை. அப்படி நான் உண்மையை சொன்னாலும் இந்த வீட்டில் இருக்க யாரும் என் மேலே நம்பிக்கை வைக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னொரு பெரிய பிரச்சனை வந்தாலும் வீட்டை விட்டு வெளியில் போ பொன்னின்னு எல்லாரும் சொல்ல தானே செய்வாங்க. அதுக்கு நான் இப்பயே வெளியில் போயிடுறேன். என் புருஷனே என்னை நம்பாதப்ப, என் புருஷனே என்னை சந்தேகப்பட்டதுக்கப்புறமா இந்த வீட்டில் நான் இருந்தேன்னா அது எனக்கு தான் ரொம்ப அசிங்கம். உண்மை தெரிய போய் எல்லாரும் வீட்டுக்குள்ளே வான்னு கூப்பிடுறீங்க. இதே உண்மை தெரியாமல் இருந்திருந்தா நான் அப்படியே எங்கே போனாலும் பரவாயில்லன்னு விட்டுருப்பீங்கல்ல. அந்த மாதிரியே இருக்கட்டும். இன்னொரு வாட்டி இந்த வீட்டில் என்னை வச்சு எந்த விதமான பிரச்சனையும் வந்த மாதிரி இருக்கவே கூடாது. எல்லாரும் முன்னாடி எவ்வளோ அழுதேன், என் மேலே தப்பு இல்லைன்னு எவ்வளவோ சொன்னேனே, யாராவது கேட்டிங்களா? யாருமே கேட்கல. சிவானி பாப்பா என் மேலே உள்ள நம்பிக்கையில் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் முன்னாடி உண்மையை நிரூபித்ததால தான் இப்போ என்ன உள்ளவான்னு கூப்பிடுறீங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் இந்த வீட்டில் என்னால் பிரச்சனை வரவும் கூடாது, என்ன நம்பாத இங்கே சக்தி கூட வாழ நான் இஷ்டப்படவும் இல்லை, நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக தன்னுடைய அம்மா ஃபோட்டோவை கையில் எடுத்துக்கிட்டு விறுவிறுன்னு பொன்னி வெளியில் வந்துடுறாங்க. பின்னாடியே வந்த சக்தியும் ரொம்ப அழுகிறாரு. பொன்னி என்னை மன்னிச்சுக்கோ, உன் மேலே உள்ள கோவத்தில் அப்படி ஒரு முடிவெடுக்கல, இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியாமல் தான் நீ வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொன்னப்போ கூட நான் அமைதியாகவே இருந்தேன். ஆனால் நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது பொன்னி, என்னை மன்னிச்சிரு, நான் இனி உன்னை சந்தேகப்படவும் மாட்டேன், உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் நான் பேசவும் மாட்டேன் பொன்னி அப்படின்னு ரொம்ப அழுகிறாரு. ஆனால் பொன்னி ரொம்ப கோவமாக தன்னுடைய முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இந்த வீட்டில் நான் இருக்கவே கூடாதுன்னு வீட்டில் உள்ள எல்லாருமே ஒரு ஒரு வகையில் திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கும்போது நான் மட்டும் அங்கே என்ன செய்ய முடியும்? சக்திக்காகவும் சக்தியோட பாசத்துக்காகவும் தான் இத்தனை நாள் அமைதியாக இருந்தேன். ஆனால் இனியும் நான் அப்படி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க அம்மா இவ்வளோ பேசும்போது ஒரு முறையாவது சக்தி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தா கூட இப்போ உண்மை தெரிஞ்சு போச்சு, என் வீட்டுக்காரர் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாரு, அவர் கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிருப்பேன். ஆனால் நீங்களே சந்தேகப்பட்டதுக்கு அப்புறமா இந்த வீட்டில் இனியும் உங்களுக்கு மனைவியாக நான் இருந்தால் சரிப்பட்டு வராது சக்தி, நீங்கள் என்னைக்கு முழுசாக என்னை நம்புறீங்களோ அன்னைக்கு வாங்க உங்களை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை எல்லாத்துக்கும் தெரிய வந்ததுக்கு அப்புறமாவும் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருந்து வீட்டை விட்டு வெளியேறுறாங்க பொன்னி.